வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத ராசி பலன் 2025. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் முதல் பகுதியில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். சக ஊழியர்களுடனான உறவுகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். இந்த மாதம் வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். உங்கள் தொழில் பங்குதாரர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவருடனான உங்கள் உறவு கெட்டுவிடாமல் இருக்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கல்வி பார்வையில் இந்த மாதம் பொதுவாக கலவையான பலன்களை தரும். உங்கள் நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறார். அதிர்ஷ்ட வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது மிகவும் சிறப்பாக கருதப்படவில்லை என்றாலும் ஒன்பதாம் வீடு திரிகோண வீடாக இருப்பதால் சதுர்தேஷ் உடனான தொடர்பு சில சமயங்களில் நல்ல பலனை தரும். இது போன்ற சூழ்நிலையில் வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்கள் இந்த மாதம் நல்ல முடிவுகளை பெறலாம். ஆனால் அவர்களின் சொந்தக்காரர் அருகில் அல்லது வீட்டில் படிக்கும் மாணவர்கள் கவனம் சிதறக்கூடும். குடும்ப விஷயங்களில் பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் கலவையான பலன்களை பெறலாம். இந்த மாதம் உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனியின் நிலை சராசரியை விட சிறப்பாக உள்ளது. குடும்ப விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை வழங்க விரும்புபவர்கள். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனின் நிலை இந்த மாதம் சாதகமாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் இந்த மாதம் எச்சரிக்கையுடன் காதல் உறவுகளை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது இந்த மாதம் ஏழாவது வீட்டில் எந்த சுபகிரகத்தின் தாக்கமும் நேரடியாக தெரியவில்லை. அதே சமயம் மாதத்தின் முதல் பாகத்தில் சூரியனின் பெயர்ச்சியும் இரண்டாம் பாகத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சியும் சிறு சிறு முரண்பாடுகளை உண்டாக்கும். நிதி விஷயங்களில் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை தரும். சில சந்தர்ப்பங்களில் முடிவுகள் சராசரியை விட ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கலாம். ஆரோக்கியத்திற்கு காரணமான சூரியனின் பெயர்ச்சியை பார்த்தாலும் உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான சனியின் நிலை அதிக அளவில் சாதகமாக இருக்கும். பரிகாரம்: ஏதோனும் கோவிலுக்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.